போன வீடியோல நம்ம கனவுகளை பத்தி பேசணும் இல்லையா? அதுக்கு வந்த கமெண்ட்ஸ் எல்லாம் படிச்சேன். ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அதை தொடர்ந்து நிறைய பேர் கேட்ட ஒரு முக்கியமான டாபிக் பத்தி தான் இன்னைக்கு பேச போறோம். Emotional dependency versus true love. அதாவது நாம நம்ம பார்ட்னர் மேல வச்சிருக்கிறது உண்மையாவே காதலா, இல்ல உணர்வு ரீதியா அவங்கள சார்ந்து வாழுற ஒரு வாழ்க்கையா? இது ரொம்ப சென்சிட்டிவான, ஆனா கண்டிப்பா பேச வேண்டிய ஒரு விஷயம். Let's break it down.
முதல்ல எமோஷனல் டிபெண்டன்சினா என்னன்னு சிம்பிளா புரிஞ்சுக்கலாம். இத ஒரு அழகான செடியோட ஒப்பிடலாம். ஆனா இது ஒரு கொடி மாதிரி. இந்த கொடிக்கு தானா நிக்க தெரியாது. அது பக்கத்துல இருக்கிற ஒரு பெரிய மரத்தைச் சுத்தி அதை பிடிச்சுக்கிட்டு தான் வளரும். அந்த மரம் இல்லனா அந்த கொடியால நிமிர்ந்து நிக்கவே முடியாது. அதுக்கு தனிப்பட்ட அடையாளமே கிடையாது. இதுதான் எமோஷனல் டிபெண்டன்சி. சில முக்கியமான அறிகுறிகள் வச்சு இதை கண்டுபிடிச்சிடலாம்.
உங்க சந்தோஷம், உங்க கோபம், உங்க நிம்மதி எல்லாமே உங்க பார்ட்னரோட மனநிலையை, மூட் அப்படின்னு பொறுத்து தான் இருக்குமா? அவங்க சந்தோஷமா இருந்தா நீங்க சந்தோஷமா இருப்பீங்க. அவங்க சோகமா இருந்தா உங்க மொத்த நாளும் உடைந்து விட்டதா? அப்போ இது முதல் அறிகுறி. வெறுமை. அவங்க கூட இல்லாதப்போ ஒரு விதமான வெறுமையை, பாதுகாப்பற்ற உணர்வை உணர்வீங்களா? தனியா ஒரு படத்துக்கு போக, தனியா ஒரு காஃபி குடிக்க, ஏன் தனியா வீட்ல இருக்கவே பயமா இருக்குமா? உங்க சந்தோஷத்தை நீங்களே உருவாக்கிக்க தெரியாம இன்னொருத்தர்கிட்ட இருந்து தான் அதை வாங்கணும்னு நினைக்கிறது.
நீங்க செய்யற ஒவ்வொரு சின்ன விஷயத்துக்கும் அவங்களோட அங்கீகாரம் தேவைப்படுமா? நான் இந்த ட்ரெஸ்ஸ போடலாமா, நான் என் ஃப்ரெண்டு கிட்ட பேசலாமான்னு கேட்டுக்கிட்டே இருக்கிறது உங்க மேல உங்களுக்கு நம்பிக்கை இல்லாததால. அவங்க ஓகே சொன்னாதான் சரியா இருக்கும்னு நம்புறது. சுயநலம். இதுல உங்க பார்ட்னரை விட்டு கொடுக்கவே மாட்டீங்க. ஆனா அது அன்புல இல்ல, பயத்துல. அவங்க போயிட்டா நம்மளால வாழ முடியாதுங்கிற பயம்தான் அந்த உறவை இறுக்கி பிடிக்கும். இது அவங்களுக்கும் சேர்த்து மூச்சு திணறலை உண்டாக்கும். சுருக்கமா சொன்னா, எமோஷனல் டிபெண்டன்சில உங்களுடைய சந்தோஷத்துக்கான ரிமோட் கண்ட்ரோல் உங்ககிட்ட இருக்காது, உங்க பார்ட்னர் கிட்ட இருக்கும்.
அப்போ ட்ரூ லவ்னா என்ன? அது எப்படி இருக்கும்? இப்போ ரெண்டு அழகான மரங்களை கற்பனை பண்ணிக்கோங்க. ரெண்டுமே தனித்தனியா அதோட வேரை பூமிக்குள்ள ஆழமா இறக்கி நிமிந்து நிக்குது.
உன்னோட நிழல் இன்னொன்னுக்கு இதமா இருக்கும். அதோட கிளைகள் காத்துல ஒன்னோட ஒன்னு அன்பா உரசும். ஆனா ஒரு மரம் இன்னொரு மரத்தை சார்ந்து நிக்காது. ரெண்டுமே தனித்தனியா வலிமையானவை. ஒன்னா சேர்றப்போ அது ஒரு அழகான சோலையா மாறும். இதுதான் உண்மையான அன்பு. இதோட அறிகுறிகள் என்னன்னா,
முழுமை. நீங்க உங்களுக்குள்ளேயே முழுமையா உணர்வீங்க. உங்க சந்தோஷம் உங்க கிட்ட தான் இருக்கும். உங்க பார்ட்னர் அந்த சந்தோஷத்தை இன்னும் அதிகப்படுத்துவாரே தவிர, அவர்தான் சந்தோஷத்துக்கான ஒரே ஆதாரம்னு இருக்காது. You are a whole person and they are a whole person.
சுதந்திரம். நீங்க தனியா இருக்கிற நேரத்தை விரும்புவீங்க. உங்களுக்கான மீ டைம் ரொம்ப முக்கியமா இருக்கும். அதே மாதிரி உங்க பார்ட்னரோட தனிப்பட்ட நேரத்துக்கும் அவரோட ஃப்ரெண்ட்ஸ் ஹாபீஸுக்கும் நீங்க மதிப்பு கொடுப்பீங்க. அங்கே பொசசிவ்னஸுக்கு இடம் இருக்காது. நம்பிக்கைக்கு மட்டும்தான் இடம்.
வளர்ச்சி. உண்மையான அன்புல ரெண்டு பேரும் சேர்ந்து வளர்வீங்க. ஒருத்தரோட கனவுக்கு இன்னொருத்தர் தடையா இருக்க மாட்டீங்க, ஏணியா இருப்பீங்க. நீங்க புதுசா ஏதாவது கத்துக்க நினைக்கிறப்போ அவங்க உங்கள உற்சாகப்படுத்துவாங்க. You push each other to be better versions of yourselves.
ஆறுதல் அடிமைத்தனமல்ல. அவங்க கஷ்டத்துல இருக்கிறப்போ நீங்க அவங்களுக்கு ஆறுதலா இருப்பீங்க. ஆனா அவங்க கஷ்டமே உங்க கஷ்டமா மாறி உங்களை நீங்களே இழந்துட மாட்டீங்க. You support them, but you don't drown with them. சுருக்கமா சொன்னா, ட்ரூ லவ்ல உங்க சந்தோஷத்துக்கான ரிமோட் உங்க கையில தான் இருக்கும். நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து உங்களுக்கு பிடிச்ச சேனலை மாத்தி மாத்தி பாப்பீங்க.
சரி, நான் கொஞ்சம் எமோஷனலி டிபெண்டன்ட்டா ஃபீல் பண்றேன். இதுல இருந்து எப்படி வெளியே வர்றது? சூப்பரான கேள்வி. இது தப்பே இல்ல. இத உணர்றதே முதல் படி. உங்களை ரீடிஸ்கவர் பண்ணுங்க. உங்களுக்கு என்ன பிடிக்கும்னு ஒரு லிஸ்ட் போடுங்க. காலேஜ்ல நல்லா பாடுதுங்களா? மறுபடியும் பாடி பாருங்க. உங்களுக்கு பிடிச்ச ஆனா விட்டு போன ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பேசுங்க. உங்க அடையாளத்தை கொஞ்சம் கொஞ்சமா மீட்டு எடுங்க.
2. சின்ன சின்ன முடிவுகளை நீங்களே எடுங்க. இன்னைக்கு என்ன சாப்பிடலாம், என்ன சினிமா பார்க்கலாம்னு சின்ன சின்ன முடிவுகளை நீங்களே எடுக்க ஆரம்பிங்க. இது உங்க தன்னம்பிக்கையை அதிகப்படுத்தும். 3. அழகா பேசுங்க. உங்க பார்ட்னர் கிட்ட நீதான் காரணம்னு சண்டை போடாம, எனக்கு இப்படி ஃபீல் ஆகுது, நான் எனக்காக கொஞ்ச நேரம் ஒதுக்க நினைக்கிறேன், இதுக்கு உன் சப்போர்ட் வேணும்னு அன்பா கேளுங்க. புரிஞ்சிக்கிற பார்ட்னர் கண்டிப்பா சப்போர்ட் பண்ணுவாங்க.
நினைவில் வச்சுக்கோங்க, உண்மையான காதல் ஒரு சிறைக்கூண்டு அல்ல, அது ஒரு அழகான வானம்.
ரெண்டு பேரும் சேர்ந்து சுதந்திரமா சிறகடிச்சு பறக்கிறது தான் காதல். அது உங்களை பலவீனப்படுத்தாது, பலப்படுத்தும்.
<laughs> இந்த டாபிக் உங்க எல்லாருக்கும் ஒரு தெளிவை கொடுத்திருக்கும்னு நம்புறேன். உங்களை நீங்க நேசிக்க ஆரம்பிங்க. அப்போதான் இன்னொருத்தர் மேல நீங்க காட்டுற நேசிப்பு இன்னும் ஆரோக்கியமா அழகா இருக்கும். இந்த வீடியோ பத்தின உங்க கருத்துக்களை கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. மறக்காம லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Take care. Love yourself. Bye bye.